இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இனிமையான நாட்களா துலாம் ராசி அன்பர்களுக்கு அமைய நாங்கள் எங்களோட சேனல் சார்பாக வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தின் சிறப்புகள் என்ன, ஆடி மாதத்துல உங்களோட வாழ்க்கையில மாறக்கூடிய மாற்றங்கள் என்ன, எந்த விஷயங்கள் எல்லாம் சுப பலனா கிடைக்கும், எந்த விஷயங்கள் அசுப பலனா உண்டாகும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க நாம உங்களுக்காக இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. ஏன்னா நாம வந்துட்டு இந்த பதிவுல இந்த மாதம் உண்டாகக்கூடிய அமைப்புகள் எப்படி இருக்கு, எந்த விஷயம்லாம் சிறப்பாக நடக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். நல்ல விஷயம் நடக்குதுன்னா நம்மளோட மனம் சந்தோஷப்படும். கெடு பலன் கிடைக்குது அப்படிங்கிறத முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா அந்த பலனிலிருந்து விடுபட்டு சிறப்பான முன்னேற்றத்தை பெற நாம் அதற்கான தயாராகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துவோம் இல்லையா? அந்த வகையில இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டது. இந்த ராசியில சித்திரை, சுவாதி, விசாகம் அப்படின்னு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரருக்கும் ஆடி மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப விரிவா பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்துல குறிப்பிடக்கூடிய ராசி கட்டம் இருக்கு இல்லையா, அந்த ராசி கட்டத்துல ஏழாவதா வரக்கூடியது இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசி வந்துட்டு ராசியின் அதிபதி வந்துட்டு இன்பங்களுக்கு காரணமா விளங்கக்கூடிய சுக்கிர பகவான். துலாம் ராசி மட்டும்தாங்க சுக்கிர பகவானோட ஆட்சி வீடு அப்படிங்கிறதுனால இந்த ராசியில பிறக்கக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் உங்களோட குடும்பம் வந்துட்டு ஓரளவுக்கு வசதி படைச்ச குடும்பமா இருக்கும். இந்த ராசியில பிறந்த ஆண் மற்றும் பெண்கள் நல்ல தோற்றப்பொலிவோடு மற்ற மற்றவங்களை கவர்ந்திழுக்கக்கூடிய தன்மை கொண்டவங்களா இருப்பீங்க. அப்படி வசதி வாய்ப்பு இல்லைன்னா கூட உங்களுடைய சொந்த உழைப்பால உங்களோட குடும்பத்தை முன்னேற்றக்கூடிய வகையில அந்த அதற்கான முன் அதற்கான ஏற்பாடுகளை செய்யக்கூடிய நபர்களா துலாம் ராசி அன்பர்கள் இருப்பீங்க. அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்குவீங்க. தம்பி தங்கச்சி அப்படின்னு இருந்தாங்களா அவங்களோட படிப்பு, திருமணம் அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே ரொம்பவுமே பொறுப்போடு செயல்படுத்தக்கூடியவங்களா துலாம் ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. எப்படி தராசு எடையை சரியா கணக்கு போடுதோ அது போலதான் உங்களோட வாழ்க்கையை சரியா எடை போட்டு வாழக்கூடிய நபர்களா இருப்பீங்க. உங்களுக்கு இந்த கெட்ட வழியில நண்பர்கள் போனால் அவங்கள கூட கூப்பிட்டு வச்சு நல்ல வழிபடுத்தக்கூடியதுல திறமையானவங்க துலாம் ராசி அன்பர்கள். அதே போல ஒரு ரெண்டு தரப்பினருக்கு சண்டை அப்படின்னா அவங்களுக்கு நியாயம் சொல்றதுல ரொம்பவுமே சிறப்பானவங்களா நீங்க இருப்பீங்க. பிரிஞ்சு போற அளவுல இருக்கக்கூடிய பிரச்சனையை கூட நீங்க சுமூகமா தீர்க்க வச்சுக்கூடியவங்களா இருப்பீங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க துலாம் ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, துலாம் ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில நன்மைகள் அதிகம் கிடைக்க வெள்ளிக்கிழமையில உங்களோட வீட்டிலேயே லட்சுமி மற்றும் குபேரனின் படங்களுக்கு நீங்கள் வச்சு சின்ன கற்கண்ட நெய்வேத்தியமாக வச்சு கூட தூபம் எல்லாம் காமிச்சு லட்சுமி குபேரர் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி துதிச்சு வணங்கி வந்தீங்கன்னா எல்லா விதத்துலையுமே நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அதே போல் மற்ற கோவிலுக்கு போகும் பொழுது நவகிரக சன்னதியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு மல்லிகை பூ சமர்ப்பணம் செஞ்சு சர்க்கரை, கற்கண்டு இதெல்லாம் நெய்வேத்தியமாக வச்சு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நன்மைகளை பல மடங்கு பெற முடியும். இந்த ரெண்டு விஷயமே எளிமையாக நீங்கள் செய்யலாம். அனைத்து விதத்திலுமே நன்மைகள் பெற துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டு வழிபாடும் நன்மைகளை கொடுக்கும். முடிஞ்சா வருஷத்துல ஒரு முறையாச்சும் சுக்கிர பகவான் தலமா இருக்கக்கூடிய கஞ்சனூர் கோவிலுக்கு சென்று வழிபட்டு பாருங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில தரிசனம் செய்யற மாதிரி பிளான் பண்ணீங்கன்னா நன்மைகளை நீங்க பெற முடியும். உங்களுக்கு சுக்கிர பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம்கம் சுக்கிர பகவானே போற்றி அப்படின்னும், லட்சுமி குபேரர் பிடிக்கும் அப்படின்னா ஓம்கம் லட்சுமி குபேரர் போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் பரிபூரண அருளும் நீங்க கிடைக்க பெற்று நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எளிய முறையில தீர்வு பெறணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிடர் நம்பர் இருக்கு. அந்த நம்பரை நீங்க பயன்படுத்திக்கோங்க. நன்மைகள் பல மடங்கு உண்டாகும். ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே எளிய முறையில தீர்வு நீங்க பெற்றுக்கலாம். தொடர்ந்து நாம இப்போ துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் ஆடி மாதத்துல ஏற்படக்கூடிய விளைவுகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல சித்திரை மூணு நாலு பாதம் கொண்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ஆடி மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகையிலுமே முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. ஏன்னா செவ்வாய் பகவான் வந்துட்டு உங்களுக்கு லாபஸ்தானத்துல ஞான மோட்ச காரகனோட இணைஞ்சு சஞ்சாரம் செய்யறாரு. இந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நீங்க மேற்கொள்ளக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். வியாபாரம் தொழிலில் இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த தடை தாமதம் விலகும். விற்பனை அதிகரித்து காணப்படும். இதன் மூலம் வருமானம் உயர்ந்து காணப்படும். புதிய சொத்து வாங்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். செவ்வாய் பனிரெண்டாம் இடத்துல சஞ்சரிச்சு செலவுகளை உண்டாக்கினாலுமே மாதம் முழுவதும் கேது பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு கையில பணம் அதிகமா புரளும். நினைச்ச வேலைகள் நடந்து முடியும். குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை வரும். உங்களுக்கு லாபாதிபதியான சூரியன் ஜீவனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால அரசு வழி முயற்சிகள் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலை தேடிட்டு வந்தவங்களுக்கு கூட நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு செல்வதற்கு நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். வியாபாரம் தொழிலை விரிவு செய்யக்கூடிய அமைப்புமே இருக்குது. சிலருக்கு மாதத்தின் பிற்பகுதியில் புதிய சொத்து சேர்க்கை வரும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தம் இப்போ கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகள் மேற்கொள்ளும் முயற்சி லாபத்தை கொடுக்கும். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆடி மாதம் மிகவும் ஒரு நன்மையான மாதம். ராகு ஐந்தாம் இடத்துல இப்ப சஞ்சாரம் செய்யறாருங்க. இதனால குருவின் பார்வையுமே உங்களுக்கு கிடைக்குது. இந்த ரெண்டு விஷயங்களுமே உங்களுடைய கனவுகளை நனவாக்கும். இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி, ஏற்பட்டிருந்த பிரச்சனை, அவமானங்கள் இது எல்லாமே உங்களை விட்டு விலகக்கூடிய யோகம் உண்டாகுது இந்த மாதம். வெளிநாட்டு முயற்சி சாதகமா இருக்கும். உங்களோட பிள்ளைகளால் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வந்துடும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வழக்குகள் சாதகமா நடக்கும். பாக்கியஸ்தான குரு உங்களோட வரவை அதிகரிக்க செய்ய போறாரு. நீண்ட நாளா கனவுகள் நனவாகும். வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, வாகனம், செல்வாக்கு, பட்டம், பதவி அப்படின்னு இதுவரைக்கும் இருந்த கனவுகள் நனவாகும் வாய்ப்பு உண்டாகும். அதெல்லாம் சரியா நீங்க வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்லதா இருக்கும். உடல் நலத்துல ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் காணாமல் போகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். புதன் சாதகமா சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வியாபாரம் தொழிலுக்காக கேட்டுட்டு இருந்த பணம் வந்து சேரும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். சுக்கிரன் சாதகமா சஞ்சாரம் செய்யறதுனால குழப்பங்கள் விலகும். பொருளாதார நிலையில உயர்வு ஏற்படும். ரொம்ப காலமா நிறைவேற முடியாம இருந்த குலதெய்வ வழிபாடு இருக்கு இல்லையா, அதை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு உண்டாகும். உறவுகள் மத்தியில செல்வாக்கு உயரும். செலவிற்கேற்ற வரவு இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படும். தம்பதிகள் ஒருவர் ஒருவரை அனுசரித்து போனா நல்லது. எதிர்காலம் பத்தின அக்கறை அதிகரிக்கும். நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு உண்டாகியிருக்கு. அதன் பிறகு விசாகம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரங்களுக்கு மற்றவங்களுக்கு வழிகாட்டியாகவும் சமூகத்துல அந்தஸ்து மிக்கவங்களாகவும் வாழக்கூடியவங்க தான் இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்க. உங்களுக்கு இந்த ஆடி மாதம் மிகவுமே ஒரு யோகமான மாதம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குரு பகவான் இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் எல்லாமே காணாமல் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறாரு. அலட்சியமா உங்களை பார்த்தவங்க கூட இந்த மாதம் ஆச்சரியமா உங்களை பார்க்கக்கூடிய அளவுக்கு நிலை உயர்ந்து காணப்படும். செல்வாக்கு அதிகரிக்கும், வசதி வாய்ப்பு அதிகரித்து காணப்படும். சொல்லப்போனா நீங்க எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு வரன் கிடைக்கும். சகோதரர்களின் ஒத்துழைப்பால் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். லாபஸ்தானம் பலமடையும். இதனால பொருளாதார ரீதியாக உயர்வு ஏற்படும். மற்றவங்களுக்கு உதவி செய்திடும் அளவிற்கு உங்களோட நிலை உயரும். புதன் சாதகமா சஞ்சாரம் செய்யறாரு உங்கள் ராசியில் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இந்த ஒரு அமைப்பு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு புதிய முயற்சியுமே வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வாங்க நினைச்ச சொத்தை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. பழைய கடன்களை அடைச்சு நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. வேலைக்காக வெளிநாடு செல்லும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். அதிர்ஷ்டக்காரகனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமா இப்போ இருக்கு. இதனால பணவரவில் ஏற்பட்டிருந்த தடை காணாமல் போகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வியாபாரிகளுக்கும் பணியாளர்களுக்கும் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யறவங்களுக்கு நிலை உயர்ந்து காணப்படும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் நீங்கும். எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். சந்திராஷ்டம தினங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா நீங்க செயல்படணும். வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவான் வழிபாடு செய்யணும். இது நன்மைகளை தரும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதே போல இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்துல உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வீடுகளில் ஏற்படும் காரிய தடைகள், சுப காரிய தடைகள் இது விலகும். நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கி வளர உங்களோட முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே போல ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை மற்றும் ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி, இந்த இரண்டு தினங்கள்லையுமே நீங்கள் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்க. அதற்கான வாய்ப்பு எல்லாமே அமையும். அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கி வளரவும், குடும்பம், தொழில், வியாபாரம், குழந்தைகள் உடல்நலன், குழந்தைகள் வாழ்க்கை முறை, இதில் எல்லாமே சிறப்பான முன்னேற்றம் பெற இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினத்துல குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்க. நீங்க நினைச்ச எல்லா நல்ல விஷயங்களுமே கிடைக்கும். ஏன்னா இந்த மாதம் குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு சிறப்பா உண்டாகி இருக்கு. இந்த வாய்ப்பை நீங்க தவற விடக்கூடாது. அமாவாசை பௌர்ணமியில, அதுவும் ஆடி மாதத்துல குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா எல்லா விதத்திலுமே நீங்க முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பை பெற முடியும். உங்களோட குலதெய்வத்தின் அருளால் எல்லா விதத்திலுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த பதிவு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எந்த நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறதையும் உங்களோட குலதெய்வம் எந்த தெய்வம் அப்படிங்கிறதுமே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்காக உங்களோட குலதெய்வத்திடம் நாங்களுமே உங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். ஏன்னா துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நேயர்களே.